திருமணமான புதிதில் மதியழகி கொஞ்சம் கோபமாக இருந்தாலும் அவள் மீது கொண்ட அன்பினால் சசி ஆண் என்ற கர்வம் இல்லாமல் சமாதானம் செய்யவே பார்ப்பான். மதி அழகியை அவள் கணவன் கன்னத்தை தொட்டு கொஞ்சியதும் அவளின் கோபங்கள் மாயமாய் மறைந்து போகும். அதற்கு சாட்சியாக அவளின் மல்லிகைப்பூ போன்ற விழிகள் கண்ணீரை கொண்டு காட்டிக் கொடுக்கும். பெரும்பாலும் கண்ணீர் துடைக்கும் இடம் அவள் கணவனின் மார்பு பகுதியாகத்தான் இருக்கும். அவளின் கோபம் குறைந்ததும் அவள் கோபத்தினால் காயப்பட்ட கணவனின் இதயத்திற்கு கண்ணீர் துளிகளால் அபிஷேகம் செய்வாள். குழந்தை போல் தன் நெஞ்சில் சாய்ந்து அழும் மனைவியை தன் அன்பு நிறைந்த கனிவான பார்வையால் அவன் அவள் கன்னத்தில் முத்தமிட தன் கணவனின் ஆசையை புரிந்து கொண்ட மதியழகி அவனிடம் இருந்து விலக முயற்சிக்க தாயிடம் இருந்து போக விரும்பாத குழந்தை போல் அடம்பிடித்த கணவனை யாரோ வீட்டுக்கு வந்திருக்காங்க என்று அவனுடைய ஆசை பிடியிலிருந்து தப்பித்து கொஞ்சம் விலகி நின்று ஆசைதான் என்று கணவனை பார்த்து சிரித்தாள். அவன் ஏமாந்து விட்டான் என்றாலும் அவள் சிரிப்பு அவனை மயக்கியது. இப்படி ஏமாத்தலாமா மதி என அவளிடம் சினுங்கினான். அவள் நல்லா ஏமாத்தலாமே என்று மீண்டும் சிரித்தாள். இப்படி சந்தோஷமாக வாழ்ந்த இவர்களின் வாழ்க்கையில் இறைவன் அந்த சந்தோஷத்தை தவணை முறையில்தான் கொடுத்திருக்கிறான் என்று இருவருமே அறியவில்லை. மதியழகியின் கணவன் தன் மனைவிக்காக ஒரு வீட்டை கட்டி கொண்டிருந்தான். அவள் தன் கணவனிடம் திருமணமானது முதல் இந்த வாடகை வீட்டிலிருந்து போனாதான் நிம்மதி என சலித்து கொள்வாள். அவளின் மன நிம்மதிக்காக அவளுக்கு தெரியாமலேயே அந்த கனவு வீட்டை அவன் கட்டி கொண்டிருந்தான். ஓரளவிற்கு சிறிய வீடுதான் என்பதால் சில மாதங்களிலேயே வீடு முழுதாக கட்டி முடிக்கப்பட்டது. புது வீடு கட்டிய விஷயத்தை பற்றி எதுவும் சொல்லாமல் அவளை அழைத்துச் சென்றான். புதிய வீடு கட்டிய இடம் வந்தது. அங்கு புதிதாக கட்டியிருக்கும் வீடு தன் கணவன் கட்டியதுதான் என்பது தெரியாமல், எங்க இந்த வீடு மாதிரி தான் கட்டணும் என்று அந்த வீட்டை பார்த்தபடியே நின்றாள். அவளை ஒரு சிறிய புன்னகையுடன் பார்த்த சசி, இந்த வீடு உன்னோடதா இருந்தா என்ன பண்ணுவ என்று மதியழகியை பார்த்து கேட்டான். அவன் கேட்ட கேள்வி அவள் ஆசையை தூண்ட, ஆசையாத்தான் இருக்கு, நடக்கணுமே என்று ஏக்கத்துடன் சொன்னாள். அவள் சொல்லி முடித்த மறுநொடி, மதியழகி, அது உன் வீடுதான், உன் புருஷன் உனக்காக கட்டின வீடு என்று சொன்னதும் அவள் இது உண்மையா பொய்யா என தெரியாமல் திகைத்து நின்றாள். சிறு நொடிகளில் திகைப்பு கழிந்ததும் தன் கணவனை பார்த்து, இது உண்மையிலேயே நம்ம வீடா, சத்தியமா சொல்லுங்க என்று கேட்டாள். ஐயோ, சத்தியமா இது நம்ம வீடுதான், போய் பாரு, நீ ஆசைப்பட்ட மாதிரியே இந்த வீடு இருக்கும் என்று சொன்னதும் தன் ஆசை கணவனை தனியே விட்டு வீட்டிற்குள் ஓடினாள்.
அவளுடைய மனதின் ஆசையின் வெளிப்பாடாய் அந்த வீடு இருந்தது. மறுநாள் பால் காய்ச்சிய பிறகு இரவு அந்த வீட்டில் தங்க வேண்டும் என்பதால் சசியும் மதி அழகியும் இரவு தங்கியிருந்தனர். இரவின் ரம்மியமும் அவளின் அழகும் அவன் ஆசையை தூண்ட மதி அழகியின் அருகில் சென்று ஆசையாக அவளை பார்த்தான். தன் கணவனை புரிந்து கொண்ட மதியழகி, என் ஆசையை நிறைவேற்றிய என்னவனுக்கு அவன் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று இமைகள் மூடி அவன் அணைப்பிற்காக காத்திருந்தாள். அவன் அருகில் வந்த நொடி அவன் மூச்சுக்காற்று பலமாக அவள் மீது பட்டதும் அவள் மனதின் ஆசைகள் அலைபாயத் தொடங்கியது. ஏனோ அவன் மூச்சுக்காற்று அவளை விட்டு விலகியது. அவன் தன்னை விட்டு விலகிச் செல்வதாக உணர்ந்தாள். அவள் கண்ணை முழித்து பார்ப்பதற்குள் அவன் மயங்கி கீழே சரிந்து அவள் காலில் விழுந்து விட்டான். மதியழகி கண் முழித்து பார்த்தாள். அவள் கணவன் நெஞ்சை பிடித்தபடி துடித்தான். ஆசையாக அள்ளி அணைக்க வேண்டிய கணவனை கண்ணீரோடு பதறியபடி தூக்கி என்ன செய்வது என்று யோசிப்பதற்குள் அவன் துடிப்பு நின்று அவனுடைய நெஞ்சை தாங்கிய கைகள் கீழே சரிந்தது. என்ன நடக்கிறது என்று அவள் புத்திக்கு தெரிந்தாலும் அவள் மன திருப்திக்காக தன் கணவனை மடியில் வைத்தவாறு ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்துச் சென்றாள். அங்கே மருத்துவர்கள் கைவிட நடு இரவில் தன் கணவனை மடியில் வைத்துக்கொண்டு அவள் கதறிய கதறல் அங்கு தூக்க கலக்கத்தில் இருந்த ஹாஸ்பிட்டல் ஊழியர்களையும் கண்ணீர் விடச் செய்தது. எப்படியோ அழுது புலம்பி தன் கணவனை அந்த நடு இரவோடு வீட்டிற்கு கொண்டு வந்து விட்டாள். இப்போதைக்கு யாரிடமும் சொல்லி அவர்களின் தூக்கத்தை கெடுக்க வேண்டாம் என எண்ணியவள் தன் கணவன் முகத்தை தொட்டு தொட்டு பார்த்து அழுதாள். அந்த புதிய வீட்டில் ஆசையுடன் உடையின்றி உறவாட வேண்டிய நேரத்தில் அவள் மடியில் உயிரின்றி அழகாய் தூங்கிக் கொண்டிருந்தான் அவள் கணவன். இரவு முழுவதும் தண்ணீர் கூட குடிக்காமல் அழுது கொண்டே இருந்ததால் பசி மயக்கமும் உடல் சோர்வும் அவளை மயங்கச் செய்தது. முழிப்பு வந்ததும் கண் விழித்து பார்த்தவள் தனக்கு நடந்த கொடுமையெல்லாம் கனவாய் இருந்திருக்க கூடாதா என கண்ணீர் விட்டாள். பிறகு ஒவ்வொருவருக்காக நடந்ததைச் சொல்ல ஆரம்பித்தாள். அவளின் சொந்த பந்தங்களின் கூட்டம் கூடியது. அவளுக்கு நடந்த கொடுமையை பார்த்து கதறி அழுதார்கள். மதியழகி தன் கணவனை நிரந்தரமாக பிரிய வேண்டிய நேரம் வந்தது. அவன் உடல் தகனம் செய்ய எடுத்துச் செல்லப்பட்டது. அவள் கணவன் கட்டிய வீட்டை விட்டு வர மனமின்றி அழுது கொண்டே இருந்தாள். இப்படியே இவளை விட்டால் அவள் நிலைமை இன்னும் மோசமாகிவிடும் என்று மதியழகியின் காலில் விழுந்து கெஞ்சி அழுது கூட்டிச் சென்றனர் அவளின் அம்மாவும் அப்பாவும். இறைவன் என்ன நினைக்கிறான் என்று பல வருடம் வாழ்ந்தவர்களுக்கே புரியாத போது இந்த வாழ்க்கை கணக்கு நமக்கு எப்படி தெரியும்? இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் கல் நெஞ்சத்தோடு இல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.